அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம குரு பூர்ணிமா முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடல். இப்போது பாபா பல்லக்கில் ஊர்வலமாக இந்த ஊர் முழுக்கவே சுற்றி வந்துட்டுருக்காரு. இந்த நேரத்தில் பிள்ளையார் கோயிலேருந்து இங்கே வரிசை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் என்னென்ன பழம் இருக்குன்னு பார்க்கலாம். வெத்தலை பாக்கு பழம், பாபாவுக்கு அழகான பூ மாலைகள், இங்கே திராட்சை, சப்போட்டா பழம், மாம்பழம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஆரஞ்சு, ஆப்பிள், கொய்யாக்காய், சாத்துக்குடி, மாதுளம்பழம், பிஸ்கெட்ஸு, சாக்லேட்ஸுன்னு ஏகப்பட்ட இங்கே பாபாவுக்கு இங்கே வரிசை வச்சு அவ்வளோ அழகாக சிறப்பாக இங்கே குரு பூர்ணிமா விழா கொண்டாடப்பட்டு வருகிறது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அன்னதானம்லேருந்து பாபாவோட பால் அபிஷேகம், காலையில் வளர்த்த ஹோமம், இப்போது அதனை தொடர்ந்து ஆரத்தி, பல்லாக்கு ஊர்வலம், இது எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம பதிவிட்டே வந்துட்ருக்கோம். எல்லாருமே அவசியம் வந்து கலந்துக்கணும்னு தம்பி மகாராஜா சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் பொதுமக்கள் ஊர் எல்லார் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். ஏரிக்கரை புதுப்பெருங்களத்தூர் வேல்நகர் friends. Happy Guru Purnima wishes to everyone. Om Sairam, Jai Sairam. Off பண்ணுமா?